பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கினா கூடி ஒரு பத்து பர்சன்ட் பணத்தை சேமிக்கலாமே.
நீங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறீங்க, உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் எப்படி லீட் பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
ப்ரிஃபரபிளி என்ன பண்ணுங்கன்னா ஒரு post office, bank R D, mutual fund S I P இந்த மாதிரி ஃபினான்ஷியல் அசட்ஸாக INVEST பண்ணுங்கள். Gold வாங்குறது, வீடு வாங்குறது, லேண்ட் வாங்க. அஃப்கோர்ஸ் அந்த பணத்தில் நம்ம லோ கோல்டோ இல்லை வீடோ வாங்க முடியாது. பட் பெரிய முடிவுகளை எடுக்காமல் சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுங்க. அவசர தேவை ஒரு வருஷத்துக்குள்ளே வேணும் அப்படின்னா பேங்க் எஃப்டியில் வச்சுக்கோங்க, ரெக்கரிங் டெபாசிட்டில் முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுங்கள். ஒரு வருஷம்தான் எனக்கு வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வரக்கூடாது, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வரக்கூடாது. அவங்க எஃப்டியில் வச்சுக்கணும். அவங்க எதிர்பார்ப்பு எப்போ வேணால் எடுக்கணும், சேஃபாகவும் இருக்கணும் அப்படிங்கிறவங்க எஃப்டி. எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை, பதினஞ்சு இருபது முப்பது வருஷம் வச்சுருப்பேன், நான் மறந்துட்டேன் அந்த பணத்தை அப்படிங்கிறவங்க ஈக்விட்டி எஸ்ஐபியோ இல்லைன்னா ஒரு ஈக்விட்டி இண்டெக்ஸ்லேயோ வாங்கிக்கலாம். இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், என்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு சேமிக்க முடியும், எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது ஒரு வருஷத்தில், அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா இல்லை ஐநூறுரூபா. ஸோ ஒருத்தர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் இருக்காருன்னு சொன்னால் அவர் இந்த இன்வெஸ்டிங்கை பற்றி ரொம்ப பெருசாக யோசிக்காமல் அவர் கெரியரை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும், அவர் ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணணும்.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
சேல்ரி கிரெடிட் ஆன உடனே வந்து பார்த்தோம்னா பணம் வர்றதும் தெரில போனதும் தெரிலன்ற மாதிரி தான் இருக்குது. இந்த செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு நம்முடைய சேமிப்பையும் முதலீட்டையும் எப்படி பெருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின். இதில் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே வாங்குறாங்க சம்பளம், இல்லை ஒரு லட்சம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ லோ இன்கமாக இருக்காங்கல்ல, இப்போ ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தான் என்னுடைய மாத சம்பளமாக இருக்குது அப்படின்னா, இப்போ நான் எப்படி பணத்தை சேமிக்கிறது? என்னுடைய செலவுகளே ரொம்ப பெருசாக இருக்கும்போது நான் எப்படி பணத்தை சேமிக்கிறது?
முதல்ல ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழணும். இப்போ தேவைக்கு வாழாமல் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வருமானத்துக்குள்ளே செலவு பண்ண முடியல. அறம் செய்ய விரும்ப போய் இப்போ பொருள் செய்ய விரும்பாயிடுச்சு. வீட்டில் யாரும் ஆள் இருக்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக என்னென்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் நம்ம வாங்கிடுறோம். ஸோ வர வருமானம் ஃபுல்லாக ஒன்று இஎம்ஐ கட்டுறது இல்லை கடனை கட்டுறது, இதுக்கே காலம் போயிட்டுருக்கு. அதனால தான் சம்பளம் வரதுன்னு தெரில, போகிறதுன்னு தெரில. ஸோ வருமானம் கம்மியாக இருக்குன்னு நம்ம ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. இதுதான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு, ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடைங்கிறார். ஆகாறு அளவிட்டு தாயினும், வருமானம் கம்மியாக இருக்குன்னு வருத்தப்படாத, கேடில்லை பரவாயில்ல, போகாறு அகலா கடை, வருமானத்துக்குள்ளே செலவு பண்ணுங்கிறார். ஸோ முதல்ல வரவுக்கு வரவேட்டனா செலவு பத்துனா இருந்தால் சேமிப்பு எங்கே இருக்குது, சேமிப்பு இல்லைன்னா எங்கே முதலீடு இருக்குது. ஸோ முதல்ல வரவுக்குள்ளே செலவு பண்ணணும். அது பதினஞ்சாயிரமாக இருக்கலாம், இருபத்தஞ்சாயிரமாக இருக்கலாம், ஐம்பதாயிரமாக இருக்கலாம். போன தடவை நம்ம சிம்பிள் சிவா அந்த எக்ஸாம்பிளை நம்ம சொன்னோம். ஒருத்தர் பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்கினா கூடி ஒரு பத்து பர்சன்ட் பணத்தை சேமிக்கலாமே. பதினஞ்சாயிரத்தில் பத்து பர்சன்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேமிக்கலாமே. இருபத்தஞ்சாயிரரூவா எனக்கு நிறைய லைவ் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் கார் துடைக்கிறவர் கடுமையான உழைப்பாளி.
அவர் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் மூணு ஐம்பதுக்கு எந்திரிக்கிறார். நாலரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாருன்னா பதினேழு வீட்டுக்கு கார் துடைக்கிறார். அதுக்கப்புறம் டிரைவர் வேலைக்கு போகிறார். ஸோ அவர் தொழிலை ஃபஸ்ட்டு வச்சுருக்காரு, கடுமையாக உழைக்கிறாரு, அதில் அவர் சேமிக்கிறார். முடியும்னு நினச்சா முடியும். Where there is a will there is a way. So வழி இருக்குது, சேமிக்கிறதுக்கு வழி இருக்குது.
சார், இப்போ சேமிக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்க. இப்போ ஒரு இமேஜினேஷனுக்கு நீங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறீங்க. உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் எப்படி லீட் பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
முதல்ல இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே நான் செலவு வச்சுக்கணும், யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது. முதல்ல நான் என்ன பண்ணணுன்னா, வாரன் பஃபட் சொல்கிற மாதிரி இல்லை ஒரு எனி எக்ஸ்பர்ட் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட்டை முதல்ல எடுத்து வச்சிடணும். இது என் பணம் கிடையாது, இருபத்தஞ்சாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் நான் எடுத்து வச்சிடணும். இது வந்து என் பணம் கிடையாது, என் சம்பளம் இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்குள்ளே என்னுடைய என்ன செலவு பண்ண முடியுமோ அதை பண்ணணும். நான் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக, நான் செய்கிறது ரொம்ப கஷ்டம், பட் பண்ண முடியும். கொஞ்சம் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுனா வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஸ்கில் இருந்ததுன்னா, உங்களால் வந்து நல்ல உழைப்பாளியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் வருமானத்தை இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரமாக ஆக்க முடியும், முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கூடி ஆக்க முடியும். ஸோ ஸ்கில்லு ரொம்ப important. So profession is very very important. நீங்கள் செய்கிற வேலை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எட்டு மணி நேரம் வேலை செய்கிறீங்க, கடுமையாக உழைக்கிறீங்க, கவனமாக நீங்கள் உங்கள் செலவுகளை பார்த்துக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் சேவ் பண்ண முடியும்.
இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டாயிரம் வரையும் சேமிக்கலாம். அது வந்து உங்களுடைய பணமே இல்லைன்னு தனியாக எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி லோ இன்கம் கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தோம் அப்படின்னா எல்லா மாதமும் உங்களால் சேமிக்க முடியாது. இந்த மாதம் அவங்க ஐயாயிரரூவா சேமிக்கிறாங்கன்னா அடுத்த மாதம் வந்து அவங்களால ஐயாயிரம் சேமிக்கவே முடியாது. ஏன்னா அதற்கான செலவுகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். செலவுகள் அப்படின்றது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இஎம்ஐயில் ஃப்ரிட்ஜு வாங்கினதோ இல்லை டிவி வாங்கினதோ மட்டும் கிடையாது. அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டாக அவங்க வந்து விசேஷங்களுக்கு போக வேண்டியது இருக்கும், இல்லை கோயில்களுக்கு போக வேண்டியது ஏதோ ஒன்று இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான கமிட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடியவங்க எப்படி தங்களுடைய முதலீடை வந்து பிளான் பண்ணணும்?
முதல்ல வந்து அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை மூணாக பிரிச்சுக்கணும். நீண்ட காலத்துக்கு பொண்ணு படிப்பு, இந்த மாதிரி ஒரு மீடியம் டேர்மு, இன்னொன்று வந்து திடீர் தேவைகள், இந்த மாதிரி மூணு தேவைகளை முதல்ல பிரிச்சிடும். இந்த சேமிக்கிற ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா பணத்தையே பிரித்து முதலீடு பண்ணுங்கள். ஐநூறு ஐநூறு ஐநூறு, ஆயிரம் ஐநூறு ஆயிரம், என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி முதலீடு பண்ணிங்க. ப்ரிஃபரபிளி என்ன பண்ணுங்கன்னா ஒரு post office, bank R D, mutual fund S I P, இந்த மாதிரி ஃபினான்ஷியல் அசட்ஸாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Gold வாங்குறது, வீடு வாங்குறது, லேண்டு வாங்க. அஃப்கோர்ஸ் அந்த பணத்தில் நம்ம லோ கோல்டோ இல்லை வீடோ வாங்க முடியாது. பட் பெரிய முடிவுகளை எடுக்காமல் சின்ன சின்னதாக ஃபஸ்ட்டு டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடுங்க, அப்புறம் ஒன் டே போங்க, அப்புறமா டி டுவெண்ட்டி போங்க. ஸோ முதல்ல நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூணு கோலை முதல்ல ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க.
அவசர தேவை ஒரு வருஷத்துக்குள்ளே வேணும் அப்படின்னா பேங்க் எஃப்டியில் வச்சுக்கோங்க, ரெக்கரிங் டெபாசிட்டில் முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுங்கள். ஈக்விட்டி சேவிங்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், அதில் முதலீடு பண்ணலாம். இதெல்லாம் ஒன் இயருக்குள்ளே. ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே இல்லை அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஒரு தேவை இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதில் முதலீடு பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷத்துலேயே ரிட்டையர் ஆகணும், முப்பது வருஷத்தில் ரிட்டையர் ஆகணும்னா அதுக்கு நீங்கள் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு புத்திசாலி. ஸோ திடீர் தேவைக்கு வேணும்னா ஷார்ட் டேர்ம்லேருந்து எடுத்துக்கோங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு வேணும்னா மீடியம் டேர்ம்லேருந்து எடுத்துக்கோங்க. லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணணும். இப்படி பிரித்து தான் முதலீடு பண்ணணும். அது இருபத்தஞ்சாயிரம் சம்பளமும் ஒன்று தான், ரெண்டு லட்சம் சம்பளமும் ஒன்று தான். எதையுமே பிரித்து முதலீடு பண்ணுங்கிறது ஒரு அடிப்படை தத்துவம்.
இப்போ ஒரு ஷார்ட் டேர்ம் லாங் டேர்மாக வந்து என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது சொல்கிறீங்க. நான் கேட்குறது வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இப்போ ஏன்ட்டே கூட நிறையா பேர் கேட்குறாங்க. என்னென்னா இப்போ முப்பதாயிரம் இல்லை இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க நாங்கள், இப்போ நாங்கள் எஸ்ஐபி போடுறது அப்படின்றது சரியாக இருக்குமா? எஸ்ஐபி போடணும்னா எவ்வளோ அமௌண்ட் வந்து நாங்கள் சேமித்து போடணும் அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம பிளைண்டாக வந்து நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுங்க இல்லை ரெண்டாயிரம் போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய தேவைகள் அப்படின்றது வந்து ஃபிக்ஸ்டான தேவைகள் கிடையாது. எப்போ வேணாலும் சடனாக ஒரு தேவை வரலாம். அப்படின்றப்ப எப்படி ப்ராக்டிக்கலாக அவங்க பிளான் பண்ணணும்?
ஒரு வருஷம்தான் எனக்கு வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வரக்கூடாது, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வரக்கூடாது. அவங்க எஃப்டியில் வச்சுக்கோங்க. பத்து வருஷத்தில் தான் எனக்கு பணம் வேணும், அதை போய் எஃப்டியில் வைக்கக்கூடாது. பணம் வீக்கோ இன்ஃப்ளேஷனில் உங்கள் பணத்துடைய வேல்யூ கம்மியாயிடும். ஸோ முதல்ல உங்களுடைய தேவையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது கோல் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதுதான் என் கோல், நான் இதுக்காக தான் முதலீடு பண்ணுறேன், நான் அதுக்கு தான் நான் அந்த பணத்தை எடுப்பேன், அதுக்கு நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்கும், எமர்ஜென்சி இருக்கும்னா liquid fund, short term fund, bank R D, அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறது, ஸ்வீப்பிங் எஃப்டி, இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ ரிஸ்க்குக்கு தேர்ந்த ரிவார்டு தான் உங்களுக்கு, காசுக்கேற்ற பணியாக இருந்தால் உங்களுக்கு. ஸோ இதிலெல்லாம் கொஞ்சம் low risk or or no risk, இதில் வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ பிரித்து தான் முதலீடு பண்ணிக்கணும்.
சார், இப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பேங்க் எஃப்டி இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஆர்டி நம்ம பேங்க்கில் போட முடியும், அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுன்றது இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த கேட்டகரி இருக்குல்ல, இப்போ ஒரு தேர்ட்டி தௌசண்ட்குள்ளே தான் சம்பளம் வாங்கக்கூடாது அப்படின்னா அவங்கள பொறுத்தவரையில் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. நான் வந்து என்னுடைய பணத்தை வந்து எஃப்டியில் போடுறதா, இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதா, இல்லை எஸ்ஐபி போடுறதா அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. ஸோ இப்போ யாரெல்லாம் எஃப்டி போடணும், யார் வந்து ஆர்டி போடுறது நல்லது, யார் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போடணும், யாரெல்லாம் வந்து எஸ்ஐபி போடுறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்?
யாரெல்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி வச்சுக்கலாம் நம்ம. இப்போது நாம் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அவங்களுடைய கால அவகாசம் என்ன, அவங்க என்ன பண்ணணும் அந்த பணத்தை வச்சு, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். அவங்க எதிர்பார்ப்பு எப்போ வேணால் எடுக்கணும், சேஃபாகவும் இருக்கணும் அப்படிங்கிறவங்க எஃப்டி. எனக்கு இப்போதைக்கு தேவையில்லை, பதினஞ்சு இருபது முப்பது வருஷம் வச்சுருப்பேன், இதை நான் மறந்துட்டேன் இந்த பணத்தை அப்படிங்கிறவங்க ஈக்விட்டி எஸ்ஐபியோ இல்லைன்னா ஒரு ஈக்விட்டி இண்டெக்ஸ்லேயோ வாங்கிக்கலாம். இதுதான் ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா. ஷார்ட் டேர்மாக லாங் டேர்ம். ஒரு மீடியம் டேர்ம் இருக்கிறவங்க ஒரு பேஸ்கெட், இதுலேயும் கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம், அடுத்து ஒரு பேலன்ஸ்டு ஃபண்ட், இந்த மாதிரி. ஸோ இது குழம்புறதுக்கு ஒன்றுமே கிடையாது, பிரித்து முதலீடு பண்ணுறோம், அவ்வளோதான். உங்களுடைய ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், என்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு சேமிக்க முடியும், எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது ஒரு வருஷத்தில், அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா இல்லை ஐநூறுரூபா, இல்லை இல்லை எனக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் தேவை, அதுக்கு ஒரு பணம், எனக்கு பதினஞ்சு வருஷத்தில் தான் தேவைன்னா அதுக்கு ஒரு பணம். ஸோ இது குழம்புறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. முதல்ல தெளிவாக இருந்துட்டு உங்கள் கோலை சரியாக வச்சுக்கிட்டு, ஏன்னா risk comes from not knowing what we are doing. நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாததுனால தான் உங்களுக்கு ரிஸ்க் இருக்குது. ஸோ அதனால் தெளிவாக நீங்கள் முடிவு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு குழப்பம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
இப்போ கையில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து நம்ம எப்படி முதலீடு பண்ணுறதுன்றதை பற்றி பேசணும். இப்போ பணத்தை வந்து கைக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்தை வச்சுட்டு அவங்களால வந்து ஒரு பெரிய ஒரு கனவோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேவைகள் அப்படின்றது நம்ம யோசிக்காத மாதிரியெல்லாம் தேவைகள் வருது, டிமாண்டுன்றது எப்பவுமே இருந்துகிட்ருக்கு. அப்படின்றப்ப எப்படி பணத்தை பெருக்கிறது, பணத்தை எப்படி உள்ள முதல்ல ஃபேமிலிக்குள்ளே கொண்டு வர்றது?
அதுக்கு நம்மளுடைய கெரியர் தான். Profession will give us income. நம்மளுடைய வேலை தான் நம்மளுக்கு பணத்தை கொடுக்க போகுது. பணத்துலேருந்து அந்த வருமானத்துலேருந்து சேர்க்கறது தான் நம்ம நீங்கள் முதலீடு. ஸோ எடுத்தோடனே நீங்கள் செடி நீங்கள் வச்சோடனே நாளைக்கு மரம் ஆகிடாது இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் சேமிச்சுட்டு வரணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் ப்ரொஃபஷனை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ ஒருத்தர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் இருக்காருன்னு சொன்னால் அவர் இந்த இன்வெஸ்டிங்கை பற்றி ரொம்ப பெருசாக யோசிக்காமல் அவர் கெரியரை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அவர் ஸ்கில்லை நல்லா டெவலப் பண்ணணும். இந்த சம்பளத்துலேருந்து அடுத்த சம்பளம் எப்படி மூவ் ஆகலாம், இதுக்கு என்ன ஸ்கில்லு தேவை, இந்த மாதிரி ஒரு கால சுச்சுவேஷனுக்கு, ஒரு புக்கா வேர்ல்டுக்கு இந்த மாதிரி ஒரு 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 வால்டிலிட்டி, அன்சர்டனிட்டி, காம்ப்ளெக்சிட்டி, ஆம்பிக்யூட்டி சொல்கிறோம் இல்லையா, மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா. அந்த மாறுற சுச்சுவேஷனில் என்னுடைய ஸ்கில் நான் எப்படி வளர்த்துக்கிறது, நான் எப்படி இன்னும் ஜாஸ்தியாகிறது, இதை தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணணும். அதை பண்ணாலே அவருக்கு பணம் வந்துடும். அந்த பணம் வந்ததுனாலே அவர் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் அவர் முதலீடு பண்ணிக்கலாம். ஸோ கெரியரை தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணணும்.
சார் இப்போ சார் இப்போ இருபத்தஞ்சாயிரம் சம்பளம்னு சொல்லும்போது அவருக்கு வயது வந்து இருபத்தஞ்சு தான் இருக்கும்னு அவசியம் கிடையாது.
ஆமாம், கரெக்ட்.
இன்றைக்கி நிறைய ஜாப்ஸ் பண்ணக்கூடியவங்கள பார்த்தோம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஏஜில் இருக்கக்கூடியவங்களே கூட இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்குறாங்க. நிறைய நிறைய செக்டர்ஸில் நம்ம பார்க்க முடியுது.
அதை விட கம்மியாக கூட இருக்கும்.
அப்போ இது வந்து ஒரு சிங்கிள் மேனுக்கு மட்டும் இது அப்ளை ஆகாது, இல்லை சிங்கிள் விமனுக்கு மட்டும் அப்ளை ஆகாது. ஒரு ஃபேமிலியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்களுடைய சம்பளத்தை இல்லை அவங்களுடைய இன்கம் எப்படி பெருக்கிறதுன்றது சொல்.
ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையில் இன்னும் கொஞ்சம் ஷார்பன் பண்ணிக்கணும் ஸ்கில்ஸை. எந்த வேலை வேணால் இருக்கலாம். இப்போ ஃபேமிலின்னு நீங்கள் சொன்னதுனால இப்போ நிறைய இடத்துல ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் மட்டும்தான் வேலைக்கு போகிறாங்க, ஒரு சில வீட்டில் ஒய்ஃப் மட்டும்தான் வேலைக்கு போகிறவங்க தான் நம்ம பார்க்குறோம். இன்கேஸ் இன்னொரு ஸ்பௌஸ் அவங்க வருமானம் பத்தலை அப்படின்னா ஒய்ஃப் வேலைக்கு போகிறதுலையோ இல்லை ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலைக்கு போகிறதுலையோ ஒன்றும் கௌரவ குறைச்சல் கிடையாது. அது மூலமாக இது பண்ணலாம். இல்லை இல்லை வீட்டில் குழந்தைங்கள பார்த்துக்கணும், பெரியவங்களை பார்த்துக்கணும்னு நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ். அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, ஏதாவது அவங்களே ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன் பண்ண முடியுமா? என் வீடு பக்கத்தில் ஏதாவது பசங்களுக்கு டியூஷன் சொல்லி தர முடியுமா? இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விற்று அதில் ஏதாவது பணம் பண்ண முடியுமா? ஸோ ஒரு சிறிய வேலையில் பார்க்குறாரு, ஒரு ஸ்விக்கி ஓட்டுறாரு, ஒரு ஜொமேட்டோ ஓட்டுறாரு, ஒரு ரெண்டு மணி நேரம் வேறு ஏதாவது வேறு ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பண்ண முடியுமா? இல்லை சீக்கிரம் ஏதாவது எழுந்திரிச்சு வேறு ஏதாவது செய்ய முடியுமா? நான் ஏற்கனவே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்ன மாதிரி, எங்கள் வீட்டு கார் கிளீனர் அவர் வந்து டிரைவர் வேலை தான் அவருக்கு மெயின். ஆனால் அவர் ஒரு பதினேழு பதினேழு வீட்டுக்கு வந்து கார் துடைக்கிறார். ஸோ கடுமையாக உழைக்க வேண்டியதான். வருமானம் கம்மியாக இருக்குன்னு சொன்னால் கடுமையாக உழைக்க வேண்டியதான், வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதான், ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணி தான். ஸோ கோடாலியை போட்டு மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதில் கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கணும். கோடாலியை ஷார்ப் பண்ணிக்கிட்டு வெட்ட வேண்டியதான். So sharpen your skills, focus on your career and profession, improve your income, then sky is the limit.
Thank you sir.
Thank you Stephens.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.